பொதுப்பட்டியலில் உள்ள கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டுவர மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப் போவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
சார், சின்னம்மா தலைமையில வந்து எல்லாருமே ஒண்ணா அணிவோம்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் வந்து ஆசைப்படுறாங்களா, அதை பத்தி என்ன சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க அம்மா வந்து என்ன, அதுதான் வந்து அம்மாவுடைய இந்த இயக்கத்துக்கு சிறப்பா இருக்குங்கிறது தான் எங்களுடைய.
காவேரியில தண்ணி இல்லாம இப்ப ரொம்ப விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்களா சார், அதை பத்தி என்ன?
முதலமைச்சரும் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அடிக்கடி பெருமையா சொல்லிக்கிறாரு. அவங்க கூட்டணி தானே காங்கிரஸ், அவங்க ஆட்சி தான் கர்நாடகாவில் நடக்குது.
பேக்ல இருந்து எப்படி எடுக்கணும்? தலை தான் அவரோட கேமரா எதுக்கு?
அவங்க என்னன்னா தண்ணியும் கொடுக்கல, மேகதாது அணை கட்டுவேன்னு தமிழ்நாட்டை உரிமைகளை பறிக்கிறதுக்கான அனைத்து முயற்சியும் செய்யறாங்க. அதற்காக தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் பெறுவதற்கு முதலமைச்சர் கூட்டணி கட்சியான காங்கிரசிடம் பேசி எந்த ஒரு
சார், கல்வியை பொதுப்பட்டியல் கொண்டு வர நீங்க கொஞ்சம் நட சொல்ல நடவடிக்கை எடுக்க முடியுமா சார்?
கல்வியை பொதுப்பட்டியல்
பொதுப்பட்டியல் இருக்கு, அது மாநில பட்டியலுக்கு வரணும்.
பொதுப்பட்டியல் இருக்கிறத மாநில பட்டியல் அதான் நம்ம மத்திய அரசு கோரிக்கை வைக்கிறோம்.
வரணும் வரணும். ஏன்னா உங்க கூட்டணியில இருக்கு. சார், இன்றைக்கு நடக்கிற தேர்தலுடைய முடிவு எப்படி சார் இருக்கும்?
திமுக ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து ஏழை எளிய மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்க முயற்சி பண்றாங்க.
ஜெயமா இருக்கு.
பாப்போம், இருந்தாலும் அதையும் மீறி ஜனநாயகம் மதநாயகத்தை ஜெயிக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அதை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Okay sir, thank you sir.